தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதம் எந்த மாதிரி இருக்கு சார்?
தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா, கார்த்திகை மாதம் முதல் வாரத்தில் உங்களுடைய ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. பொதுவாகவே 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களே, என்னென்ன நட்டங்கள் இருந்ததோ அந்த நட்டங்களெல்லாம் தவிர்க்கப்படக்கூடிய, உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் செயல்படக்கூடிய, தீட்டிய திட்டங்களுக்கு உண்டான செயல் வடிவம் அப்படிங்கிறத விட புயல் வேக செயல்பாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்க போகுது. ராசி அதிபதி மட்டுமல்ல, ராசிக்கு 2ஆம் இடத்த அதிபதி, அதாவது குடும்பாதிபதி சனி பகவானும் 3ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால, அதாவது கோச்சார ரீதியாக அப்படிங்கிறத விட அதிசார கோச்சார ரீதியாக சனி பகவானும் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய அந்த சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு பங்கமில்லாத பணவரவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது.